மைலேஜ் குறையிறதுக்கு எவ்வளவோ ஃபேக்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்போம். காரில் முன்னாடி கட்டுற கொடியால் எப்படி மைலேஜ் குறையுதுன்னு பார்க்கலாமா?
கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க?
எல்லா காருமே ஏரோடைனமிக்ஸ் டிசைன் பேசிஸில் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு கார் வேகமாக போகிறப்ப காற்றோட இழுவிசை ட்ராக் அது அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பேப்பர் ராக்கெட்டை செஞ்சு த்ரோ பண்ணிங்கன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். இதே பேப்பரை கசக்கி தூக்கி போட்டிங்கன்னா அது ஸ்லோவாக தான் மூவ் ஆகும். இழுவிசையை கணக்கிடுறதுக்கு ஃபார்முலா இருக்குது. அதில் ட்ராக் கோஎஃபிஷியன்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அப்போ உள்ள அம்பாசிடர் கார்லாம் பார்த்தீங்கன்னா அதோட drag coefficient zero point five வரைக்கும் இருக்கும். பட் இப்போ உள்ள கமர்ஷியல் கார்ஸ்லலாம் ஜீரோ பாயிண்ட் த்ரீ அளவுக்கு தான் ட்ராக் கோஎஃபிஷியன்ட் இருக்குது. இது மூலியமாக காரோட மைலேஜ் அப்புறம் காரோட ஏரோடைனமிக்ஸ் ஆக்டிவிட்டியும் பெட்டராக இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் காரில் ஃப்ரண்ட்டில் ஃப்ளாக் ஆட் பண்ணோம்னா இல்லை எக்ஸ்ட்ரா லோட்லாம் ஆட் பண்ணோம்னா நம்மளோட ட்ராக் கோஎஃபிஷியன்ட்டோட வேல்யூ இன்னமும் இன்க்ரீஸ் ஆகிடும். இதனால் நம்ம மைலேஜ் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. லாங் டிஸ்டன்ஸ் போனால் இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.